எபிரேயருக்கு நிருபம் பத்தாவது அதிகாரத்தில் வாசிங்க, இருபத்தி நாலுல இருந்து வாசிக்க.
சபை மேலும் அன்புக்கும்
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி
நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து
ஒருவர் ஒருவர் கவனித்து.
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல.
அப்ப சபை கூடி வருவதனுடைய பெரிய நோக்கம் ஒருவர் ஒருவர் கவனித்து, இவங்க இன்னைக்கு பாடலாம் வந்திருக்காங்களே, இவங்களை பார்த்தாலே கொஞ்சம் மோசமா தெரியுதே, இவங்க இன்னைக்கு நான் நாலு வாரமா பார்க்குறேன் அதே சாரியை தானே கட்டிட்டு வர்றாங்க. ஒருவர் ஒருவர் கவனித்து நற்கிரியைகளுக்கு நாம் ஏவப்படும்படிதான் சபையை கூடி வருதுன்னு அப்படி சொல்லி இருக்குது. ஹலோ, வாசிக்க தொடர்ந்து.
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்ல கடவோம்.
நாளானது சமீபித்து வருகிறதை
நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ.
எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும்.
ஆமா, இது நம்ம சொல்லுவோம், புத்தி சொல்றதெல்லாம் சொல்லுவோம். ஆனா அன்புக்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படும்படிங்கிற வார்த்தையை முதல்ல ஆரம்பிக்கிறதுல எபிரேய நிருப ஆக்கியோன் எழுதியிருக்கிறான். எதுக்கு தெரியுமா கூடி வரணும்? கூடி வந்தால் தான் ஒருத்தரோட ஒருத்தர் உரசுவோம். இப்போ எல்லாம் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு வீட்டில் லுங்கி கட்டிக்கிட்டு படுத்து கிடந்தே ஆராதனை அட்டன் பண்ணுறான். ஆன்லைனில் தான் இருக்குது. ஆன்லைனில் இருக்குதோ பெண் லைனில் இருக்குதோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எதுக்கு ஐயா கூடி வரணும்? ஒரு சிலோட ஒரு சினாதான் உரசுனாதான் ஐயா பாலிஷ் ஆவீங்க, ஃபிட் ஆவீங்க. நல்லா கவனிங்க. ஒருவரோடு ஒருவர் இசைவாய் நடப்பதற்கு சபை கூடி வருதல் மிகவும் நல்லது. ஆனால் சிலர் ஆராதனைக்கு வருவாங்க, முடிஞ்ச உடனே ஆளை காணாது. எதுக்கு வந்தாரு? எதுக்கு வந்தாரு? ஆராதிக்கிறது தான் வீட்டில் செய்யலாமே, அதான் வீட்டில் செய்யலாமே. உங்க ரூமை பூட்டி போட்டு நீங்க எவ்வளவு வேணாலும் பாடுங்க, உங்க பாட்டுக்கு கழுதே வந்தாலும் பாடுங்க, அதான் அங்கே செய்யலாமே. எதுக்கு இங்கே வரணும்? இங்கே தான் வந்து ஆராதிக்க முடியுமா? இங்கே தான் ஆராதனை நடக்க முடியுமா? நோ. இந்த நாளில் worship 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 worship, எதுக்கு எடுத்தாலும் ஒர்ஷிப் ஒர்ஷிப் ஒர்ஷிப். குட், தேவனை ஆராதிப்பது நல்லது. ஆனால் இங்கே வர்றது வெறும் ஆராதிக்க மாத்திரம் அல்ல, ஒருவர் ஒருவர் கவனித்து அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படும்படி. ஒரு பையன் வாரானா, தம்பி உனக்கு புது சட்டையே இல்லையாடா, உனக்கு புது சட்டையே இல்லையாம்மா, நீ ஒரே சட்டையை தானடா எப்பவும் போட்டு வர. அப்போ தான் அவன் சொல்லுவான், எங்கள் அப்பாவுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு திறன் இல்லைங்க. அப்போ நீங்கள் உடனே சொல்லுவீங்க, என் பிள்ளைக்கு ரெண்டு சட்டை வாங்கியிருக்கேன், ஒன்று கொடுங்க.
நான் எல்லாரையும் பார்த்து என்ன சொன்னேன், இந்த கிறிஸ்மஸ்க்கு நீ ஐநூறுரூவாய்க்கு சட்டை வாங்குறதா இருந்தால் அதில் போய் ரெண்டு சட்டை வாங்கு, ஒரே பிராண்டு, ஒரே கலர், ஒரே சைஸ் வாங்கி யாராவது ஒரு ஏழைக்கு போய் அவனை பார்த்து கொடுத்துட்டு, ஏசு தன்னையே கொடுத்தாருப்பா, நான் இதை கொடுக்குறேன் உனக்குன்னு சொல்லி கிறிஸ்மஸ் அன்னைக்கு மத்தியான சாப்பாடு அன்னைக்கு கண்டிப்பாக இறைச்சி சாப்பிடுவீங்க, அல்லது பிரியாணி சாப்பிடுவீங்க, அவனை கூப்பிட்டு வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னேன்.